பிள்ளை எப்படி இருக்கு, செத்தமா மாண்டமா மடிந்தமான்னு தெரியாம அந்த கிணறு முழுக்க முடியா படர்ந்திருந்ததாம்.
சரி சரி. ஆஹா,
அவ முடியே பிள்ளைகளை மூடி மறைத்ததாம்.
ஆமையா.
அப்போ பதினாறு அடி முடி அவள் பிள்ளைகளை மூடி மறைக்க செத்த பிணமாக தன் முகம் மட்டும் தெரிய அப்படியே கட்டையாக மிதந்தார்.
மறைக்க பிறந்தாள்
அப்படியாகவே மிதந்து கொண்டிருக்கும் போது இவள் செத்து மூன்று நாட்கள்ல அவ விதிய பாருங்க, மூன்று நாட்கள்ல மானாமதுரையிலே மழை பொழிந்து நாடு செழித்ததாம்.
என்னையா? ஆமையா. ஐயோ,
அப்போ மானாமதுரையிலே மழை பொழிந்து நாடு செழிய காசிராசன் தன் மனைவி அழைக்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார்.
இருக்கின்றார்.
இவர் வரக்கூடிய நேரத்திலே தன்னலங்காலின் அன்னையாக அண்ணனாகப்பட்ட நல்ல தம்பி அவர் நான் ரெண்டு மூணு நாளா காட்டுல இருந்து ஒரு வாரம் அப்ப வேட்டைக்கு போனாங்கன்னா காட்டிலே தங்கி விடுவார்களாம்.
என்ன? அதேதான் அதேதான்.
அப்ப இவர் வேட்டை முடிந்து வீட்டுக்கு திரும்பி அரண்மனைக்கு வந்து பார்த்தார்.
பார்த்தாள்.
அரண்மனைக்கு வந்து பார்க்கும் போது தன் பிள்ளைகளை காணவில்லை, தன் தங்கையை காணவில்லை.
இல்லையா? இல்லை.
அம்மா மூலி அலங்காரி, என் தங்கை வந்தாளே, சாப்பிட்டாளா, உறங்கினாளா, என் பிள்ளைகளின் பசி ஆத்தினாயா அப்படின்னு உடனே அப்ப மூலி அலங்காரி சொன்னா, உங்க பிள்ளைங்க வந்தாங்க, பாலும் சோறும் பசியும் ஆச்சினேன், மாங்காயும் தேங்காயும் மாம்பழமும் கொடுத்தேன், பச்சரிசி சாதம் பொங்கி படப்பாக போட்டேன், பிள்ளைகளுக்கு தங்க தொட்டிலை செய்து பிள்ளைகளை வரவழைத்து படுக்க வைத்து வெஞ்சாமரம் கொண்டு வீசினேன், அன்னை வந்தா தான் சாப்பிடுவேன்னு புறப்பட்டு போயிட்டாங்கன்னா.
அம்மா என்னய்யா? ஆமா, என்ன சொன்னா? ஆ ஆ அதானே. ஆமா. ஆ ஆமா, வீசிருப்ப. ஐயையோ,
மூலி அலங்காரி மூதேவி சண்டாளி இவன் சொன்ன வார்த்தையை பார்க்கும்போது இப்படியெல்லாம் செய்திருந்தா நம்ம தங்கை இங்குதானே இருந்திருப்பா, அண்ணன் வரவேணும் என்று ஆளனுப்பி அங்கும் இங்கும் தேடினார், எங்கும் இல்லை.
சண்டாளி. ஆமா, சரி
அக்கம் பக்கம் உள்ள மக்கள் எல்லாம் செய்தியை சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
நடந்த விவரத்தை அழுது கொண்டே அனைத்து மக்களும் புலம்ப நாங்க கூட கூப்பிட்டோம் ஐயா, பச்சரிசியும் தாரும் பாலும் கலந்து தாரும்னு கூப்பிட்டேன்.
ஆமையா. ஆ கூப்பிட்டோம்.
அண்ணனை தேடி வந்த அரண்மனைக்கு அவர் இல்லை என்று அக்கம் பக்கம் போனா அண்ணனுக்கும் மதிப்பில்லை, அதனால நான் போறேன்னு இந்த ஒத்தையடி பாதையா போனாங்கன்னு சொன்ன உடனே மீச ரெண்டும் துடிதுடிக்க மின்னல் போல் கோபம் வர ஒத்தையடி பாதையாக ஓடி வாரார் நல்ல தம்பி.
ஆ இல்ல சொன்ன போது கோபம் வர
அவர் ஒத்தையடி பாதைய காட்டுக்குள்ள வந்தார்ல, அர்ச்சனாபுரம் காட்டுக்குள்ள வரும்போது இந்த ஆவரங்குலையை ஒடிச்சு போட்டா பாருங்க, அந்த ஆவரங்குலையை பார்த்து கொண்டே நம்ம தங்கை போட்ட தடம் என்று சொல்லி பின் தொடர்ந்து நடந்தார்.
ஆமா ஆமையா. ஆஹா,
ஆட்டு இடையர்களை பார்த்த என் தங்கையை பார்த்தீர்களா, ஏழு பிள்ளைகளோடு வந்தாலே ஒரு பெண் அவளை பார்த்தீர்களா, பாலுங்கிணறு எங்க இருக்குன்னு கேட்டாங்க, இந்த பாதையை காட்டினோம் ஐயா அப்படின்னு உடனே போய் பார்த்தா தாலி அது களத்திருக்கு,
பார்த்தீர்களா? ஆமையா. சரி. இருக்கு
பாலு விட்டு சங்கு இருக்கு, மாங்காய் இருக்கு, தேங்காய் இருக்கு, ஆ தேங்காய் இருக்கு, ஆனா நல்ல தங்காரே காணலையே.
இருக்கு.
என் தாலி அது களத்திருக்கு, அந்த தாயவள காணலையே, அங்க பாலோட்டும் சங்கு இருக்கு, அந்த பட்டினியே காங்கலையே, அது அழுகின மாங்காய் இருக்கு, அந்த மாதாவத்தான் காக்கலையே,
இருக்கு ஐயா காணலையா இருக்கு ஐயா
என் தேங்காவும் இருக்குதையா இருக்குதையா இருக்குதையா, அந்த தெய்வ மகள காணலையே.
ஐயா உதையா காணலையா ஆயிரக்கூரையா
பாவனங்குளம் வழியாக பாலும் கிணற்றை எட்டி பார்க்க தாலி இருக்கு, தாய காங்கல, பாலூட்டும் சங்கிருக்கு, ஆனால் அந்த பாலர்களை காணவில்லை, பாலகத்தையும் காணவில்லை.
ஆமையா தங்கர ஆமா
தேங்காய் இருக்கு, தெய்வ முகம் இல்லை, அழுகின மாங்காய் இருக்கு, ஆனால் அந்த மண்ணை இல்லை.
இல்லை இல்ல.
அப்படின்னு கிணத்தை எட்டி பார்த்தார்.
சரி.
கண்கலங்கத்தோடு கிணத்தை எட்டி பார்க்க அவர் விரிசடை உலைந்து அந்த கிணறு எல்லாம் பத்தி இருக்க, கிணறு கருங்கருங்கருன்னு இருக்கு.
ஆஹா இருக்க ஆஹா ஆமையா
அவர் முகம் மட்டும் தெரிந்ததா. அப்ப முகத்தை பார்த்த உடனே அடித்து புரண்டு அழுதாள்.
என்ன ஆ
என் அன்னையே நல்ல தங்காள், உன்னை தங்கையாக வைத்தேனால் என் தாயாக நான் நினைத்திருந்தேன்.
நல்லதங்காள் ஆமா இருந்த
அண்ணனோடு பிறந்த உனக்கு இந்த கதி வர வேண்டுமா?
வேண்டுமா
இக்கோலத்திலே உன்னை பார்ப்பதற்கு இந்த இறைவன் எனக்கு எழுதினாரா? எனக்கு யாருடைய தீவினையா, எவனுடைய சொல்பிழையா, என்ன காலத்தோட விதிப்படியா, அந்த கடவுளோட சோதனையா, நான் முன் செய்த பாவம் தானா முடிந்ததுவா என் பிறப்பு, எனக்கு தாயாரில் விதிப்படியாய், எனக்கு விதிப்படியாய் நல்லதங்கா தலையதிலே இட்டெடுத்தார்.
எழுதினாரா ஐயோ இல்லையோ விதிப்படியோ இல்லையோ தானோ பிறப்பில் விதிப்படியோ படியோ விட்டெடுத்தோ அவிதிப்படியோ.
எனக்கு யாருடைய தீவினையை எவனுடைய சொல்பிழையா, காலத்தின் விதிப்படியா எனக்கு கடவுளார் சோதனையார், உன் கூட பிறந்த உன்னை காப்பாற்ற துப்பில்லாத பாவியாகிவிட்டேனே என்று நல்ல வெங்காலையும் பிள்ளைகளையும் கிணற்றை விட்டு வெளியிறக்கி அழுது புலம்பிக் கொண்டிருந்தார் அந்த நல்ல தம்பி.
ஆமா ஆமையா ஆமா இறங்கி ஆமையா
மானா மதுரையிலிருந்து வந்தாரே காசிராஜன்.
ஆமா,
அந்த அர்ச்சுனாபுரத்துக்கு காட்டு வழியா வரும்போது அவரும் அந்த பாதை தான்.
அதேதான்.
ஏன்னா அந்த காலம் பாதையெல்லாம் காட்டு வழி பாதை.
ஆமையா,
அப்போ இந்த பாதையா வரும்போது நடந்ததை கண்டு கொண்டாரு காசிராஜன்.
சரி. ஆமா,
தன்னுடைய மனைவி மாண்டு கிடந்ததை கண்டு தன்னுடைய சம்சாரம் இல்லாத உலகத்திலே தானும் இருக்கக்கூடாது.
கண்டு கூடாது.
அதான் ஒரு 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 மன்னன் வந்து எந்த ஒரு ஆண் மகனாக இருந்தாலும் ஒரு மனிதன் வந்து எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், எவனும் ஒரு தாரத்தை மட்டும் இழக்க கூடாதாம்.
ஆ, என்னய்யா கூடாது.
அதாவது ஒருவன் பெற்ற தாயை இழந்தானேயானால் தான் பெறக்கூடிய அறுசுவை உணவு போகுமா?
ஆ, போகும்
தந்தையை இழந்தானேயானால் தான் பெறக்கூடிய கல்வி போகுமா?
போகுமா?
உடன் பிறந்தோரை இழந்தோமையானால் ஒரு பொசம் போனது மாறியா?
ஆமையா.
தன்னுடைய சொந்த பந்தங்களை இழந்தவர்களுக்கு உறவு இழந்தவர்கள் மாதிரி.
ஆ, ஆமையா,
ஆனால் எவன் ஒருவன் தாரத்தை இழக்கிறானோ அவன் அத்தனையும் இழந்து போவானா.
அதோட போச்சு.
அதான் சம்சாரம் இல்லைன்னா சகலமும் சர்வ நாசம் இருக்காங்க.
ஆ, சொல்லியிருக்காங்க,
எதை இழந்தாலும் ஒரு மனிதன் தன்னுடைய தாரத்தை மட்டும் இழக்க கூடாது ஐயா.
கூடவே கூடாது.
அதாவது தன் பிள்ளைக்கு தாயினால் சில காரியங்கள் செய்ய முடியும் ஒரு வயது வரைக்கும்.
என்னய்யா? ஆமா, சரி.
ஆனால் தாரத்தால் மட்டும்தான் தன் கணவனுக்கு எதையும் செய்ய முடியுமா?
ஆ, ஆமையா.
அதான் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, பதினாறு ரீலு.
அப்போ இந்த தாய்க்கு பின் தாரம் என்று சொன்னா இந்த தன்னுடைய மனைவியாகப்பட்டவள் நல்லதங்காள் இறந்திருப்பதை கண்டவுடனே தன்னுடைய மனவேதனை தாங்க முடியாத அந்த காசி மகாராஜா அவர் வரவாரையா உருவாரா, அவர் பூமியிலே நாட்டுவாரா, ஏ வாலிலையோ பாய்தாரே, அவர் பாயுவாரா, பாவி உயிரவைத்தான் மாய்ப்பாரா.
சரி சரி. ஆமையா. என்னய்யா? ஏ தாயுமாரா
தன்னுடைய மனைவி இல்லாத இந்த தாரணையிலே நாம் இருக்கக்கூடாது என்று வாண்டு மடிய வேணும் என்று காசி மகாராஜா.
ஆமையா. என்னய்யா?
இப்பவும் சில குடும்பத்துல கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய உறவுன்னா தன்னுடைய மனைவியின் அருமை வந்து நமக்கு தெம்பு இருக்கிறது வரைக்கும் ஒரு ஆணுக்கு எப்போதுமே தெரியாதான்.
என்னய்யா? ஆ, தெரியாது.
என்னைக்கு தன்னுடைய உடல் வலிமையை இழந்து அவர் இருக்கிறாரோ அன்னைக்கு தன்னுடைய தாரம் நமக்கு செய்யக்கூடிய பணிவிடையை பார்த்துதான் அன்னைக்குத்தான் அவளுடைய அருமை என்னன்னு ஆண்மகனுக்கு தெரியுமா?
ஆமா, சரிதானே? ஆமா, அதேதான் அதேதான்.
இருக்கு வரைக்கும் யாருடைய அருமையும் தெரியாது, இல்லாத பிறகு தேடியும் கிடைக்காது.
தெரியாது, கிடைக்காது.
அதனால மனைவின்னு சொன்னா அவளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கணும், அது எல்லாருமே உணர்ந்து நடக்கணும்.
என்ன? ஆ, கண்டிப்பா நடக்கணும்.
அப்போ இந்த மனைவியாகப்பட்ட நல்லதங்காள் தன் பிள்ளைகள் இல்லைன்னு உடனே உரையில் இருந்த வாளை உருவி பூமியிலே நாட்டி தன்னுடைய வாளில் பாய்ந்து தன் உயிரை மாய்த்து விட்டார்.
ஆ, நாட்டி அம்மாய்த்தார்.
பார்த்தார் இந்த நல்ல தம்பி, ஐயோ இப்படி வம்சமே அழிந்து போய்விட்டது.
என்னய்யா? ஆமா.
அப்ப வம்சமே அழிந்து போய்விட்டதுன்னு சொன்னா இந்த நிகழ்வு எதனால நடந்தது?
என்னய்யா என்ன
இவங்களுடைய சாவுக்கு காரணம் என்னவாக இருக்கும்?
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
இவர்களுடைய வறுமைக்கும் இறப்புக்கும் காரணம் என்று சொன்னால் வறுமை ஒரு காரணம்.
என்னய்யா? அதேதான்.
அதையும் தாண்டி வக்ர குணம் படைத்த மூலி அலங்காரியின் கொடுமை ஒரு காரணம்.
ஆ அது ஒரு காரியம்.
அதாவது மனிதனுக்கு வந்து மனசுல ஈரம் இருக்கணும் யா.
என்ன? ஆ கண்டிப்பா.
மனிதநேயமே இல்லாமல் வாழ்ந்தா இந்த நல்லதங்காளர் போல உலகத்தில் எத்தனை உயிர்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும்.
சரிதான். ஆமா ஐயா,
மனிதநேயம் என்னைக்கு இந்த மண்ணில் இருக்கிறதோ, எல்லார் மனிதனுடைய மனதிலும் இருக்கிறதோ, அன்னைக்கு தான் இந்த கொடுமை அரங்கும்.
அதேதான்.
மூலி அலங்காரியை போல சில மூலிகள் இன்னும் இருக்கிறார்கள்.
ஆமையா,
அதனால எல்லோரும் மனித நேயத்தோட நடக்கணும்.
அதேதான்.
பசியை ஆற்றணும், வறுமையை நீக்கணும்.
அதான் சொல்லியிருக்காங்க, இறப்பும் பிறப்பும் சகசம் தானே, இதை எண்ணி பார்த்து நீங்க வழி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஜவஹர் தானே ஆ சொல்லியிருக்காங்க.
அது போல
அதனால வறுமையிலே இருப்பவர்களை பார்த்துவிட்டு நாம வக்கர குணத்தோடு போகக்கூடாது.
சரிதான்.
பசியோடு இருப்பவர்களுக்கு பசி ஆற்றினால் அவர் கடவுளுக்கு நிகரானவர்.
ஆமையா.
அதனால வறுமையினால் வாடப்பட்டு நல்லதங்காலும் தன் பிள்ளைகளும் தன் கணவனோடு உயிரை மாய்க்க பார்த்தார் இந்த நல்ல தம்பி.
ஆ ஆமா. என்னய்யா
இதோடு கதை முடியல, இன்னும் இருக்கு. இந்த நல்ல தம்பி தான் கடைசியில.
இருக்கோ? ஆ ஆ
இந்த நல்ல தம்பி தன்னுடைய தங்கையின் வம்சத்தை அழைத்த அந்த மூலி அலங்காரி மூதேவி சண்டாயை விட்டு வைக்க கூடாது.
அவளை முத சோழியை முடிக்கணும்.
இவரை போன்றவர் இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கு தங்கையின் நிலைமை எல்லோருக்கும் வந்து சேரும் என்று நேர அரண்மனைக்கு வந்தார்.
எப்படி? ஆஹா,
அடியே மூலி அலங்காரி, என் தங்கை வந்ததற்கு நீ என்ன காரியம் செய்தார் அப்படின்னு ஆக்கார கோபப்பட்டார்.
என்ன செஞ்ச? சரி.
அவ எந்ததுமே பேசல.
ஆஹா, என்ன?
அப்ப பிறகு யோசித்தார், இவர்களை இப்படின்னு சொன்னா இவ வம்சத்தை இவள் மட்டும் அழைக்க கூடாது, இவளை சார்ந்த இவள் வம்சத்தை நாம அழைக்க வேண்டும் என்று அந்த மூலி அலங்காரிக்கு இருந்தானே ஒரு தம்பி, அவனுக்கு கல்யாணம் என்று சொல்லி அதற்கு ஏற்ற பந்தலை போட ஆரம்பித்தார்.
ஆ ஆமையா. ஆமா. சரி. அதானே.
மூலி அலங்காரி உன் தம்பிக்கு சுப நிகழ்ச்சி நடக்கணும், கெட்ட காரியம் நடந்த இடத்துல நல்ல காரியம் நடக்கணும்னு சொல்லுவாங்கடி.
ஆ
என் சொந்த பந்தங்களை எல்லாம் வரவழைக்க சொல்ல உங்களுக்கு விருந்து வைப்போம்னு ஒரு கல் மண்டபத்தை கட்டினார்.
ஆமையா. சரி.
அது பொய் கல் மண்டபம்.
அதேதான்.
பொய் கல் மண்டபம்னா அந்த காலம் இந்த மாதிரி பந்தல் கிடையாது.
ஆ இல்ல இல்ல.
அரண்மனையில வந்து கல் மண்டபம் தான்.
ஆமா.
அப்போ ஒரு பொய் கல் மண்டபத்தை கட்ட சொல்லி உறவினர்களை எல்லாம் அங்கே அமர வைத்தார்.
ஆமையா.
மூளை அலங்காரியை தன் அரண்மனையில வைத்திருக்க ஆட்கள் கூட்டம் ஏற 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 பொய் மண்டபம் ஆகப்பட்டது இடிந்து விழுந்தது.
சரி. ஆமா. அப்போதான் சொன்ன, என்ன சொன்னா தெரியுமா?
ஆ
புதிய புதிய கட்டடா புத்தி கட்ட ஆசாரி.
ஆமா ஆசாரி
அவர் வந்து ஒரே ஒரு ஆப்பிள் தான் வச்சிருக்காரு.
ஆமா,
அந்த ஆமா,
சின்னது.
ஆ
அந்த ஆப்ப தட்டின உடனே மண்டபம் கீழே இறங்கக்கூடிய அளவுல வேலை பார்த்திருக்காங்க.
அமுக்கு அமுக்கிட்டு.
அந்த மாதிரி இப்படி சொன்ன உடனே அப்படியே ஆப்ப தட்டினாரு, மண்டபம் தட தடன்னு விழுது.
ஆமா, சரி, அப்படி
அப்ப அவரு செய்து யோசனை செய்ததை மாதிரி அவங்க வம்சத்தை அப்படியே ஒரே முறையில கல் மண்டபத்தோடு கட்டி இழுந்து விட அத்தனை பேர்களையும் அழிக்க அவர்கள் மாண்டு மடிந்தார்கள்.
ஆமா ஆமையா
மூளை அலங்காரியை நாம விட்டு வைக்க கூடாது என்று வறுமையில் வந்த என் தங்கை நல்லதங்காளை நீ கொண்டு போட்டாயோ சண்டாளி, வறுமை ஒரு காரணம் என்றால் நீயும் அதற்கு ஒரு காரணம் அல்லவா?
ஆமையா சண்டாளி. ஆமா
உன்னை இதோடு நான் விடமாட்டேன் என்று சொல்லி அவர் வாழவைத்தான் உருகுவாரா ஐயா உருகுவாரா, மூலி அலங்காரிய வெட்டுவாரா,
சொல்லி வாரா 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 ஏ வாரா
அவன் மூலி அலங்காரிய வெட்டுவாரா.
வாரா
அப்ப வெட்டி போட்ட வேளையில
ஈரா.
மூலி அலங்காரி தன் உறைவாளால் உருவி வெட்டி போட்டார்.
ஆமையா ஆமா
அவளும் ஆண்டு முடிய நாமளும் இனி இந்த உலகத்திலே யாரை நம்பி இங்கு வாழ முடியும்?
முடியும்.
நம்ம வம்சமும் அழிந்து போனதே, இனியே நாமல் இருக்கக்கூடாது என்று ஈட்டி எடுத்து அவரே தன் உடம்பில் குத்தி அவர் உன் உயிரை மாய்த்தார்.
ஆமா என்று ஆஹா
அவரும் தன் உயிரை மாய்க்க அந்த வம்சமும் அழிந்து போனது, இந்த வம்சமும் அழிந்து போனது.
வாய்க்க. ஆமையா ஆஹா
வறுமையின் காரணத்தினால் மனிதநேயம் இல்லாத மூல அலங்காரின் கொடுமையின் காரணத்தாலும் இந்த உலகத்திலே மிக கொடியதுன்னா என்ன நினைக்கிறீங்க?
காரணத்தால் என்ன என்ன
இந்த உலகத்திலே மிகவும் கொடுமையானது என்று சொன்னால் பசிதான்.
அதேதான்.
பசி கொடுமை, பட்டினி கொடுமை, வறுமை கொடுமை, இதையெல்லாம் கொடுமையினாலே இப்படி இரண்டு வம்சமும் அழிந்து போக, அழிந்து போன இந்த நல்லதங்காலும் நல்ல தம்பியும் தன் பிள்ளைகளையும் பார்த்து இதுபோல் ஒரு அண்ணன் தங்கையா இந்த உலகத்திலேன்னு சொல்லி சிவபெருமானை தோன்றி நல்லதங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் மறுபிறவி கொடுக்க வேணும் என்று சிவபெருமான் தோன்றினார்.
ஆமையா ஆ ஆமா ஆமையா சரி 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 தோன்றினார்.
மறுபிறவின்னு அவங்கள மனிதர்களால் கொண்டு போக முடியாது.
முடியாது.
மாண்டவர்கள் எல்லாம் இந்த மண் மீது வந்தார்களே ஆனால் பூமாதேவி பொறுக்க மாட்டார்.
ஆமா
அதனால இப்பிறவி விட்டு நீங்கள் இன்னும் ஒரு தெய்வ பிறவியாகி நீங்கள் இருவேர்களும் மண்ணுலக மக்களை உங்களை வணங்கக்கூடிய பேர்களுக்கு நீங்கள் காத்து ரட்சிக்கும் கடவுளாக வறுமை போக்கும் தெய்வமாக இருங்கள் என்று சிவபெருமான் மறு உயிரை கொடுக்க இன்னைக்கும் விருதுநகர் மாவட்டத்திலே பத்திராயிரப்பு பக்கத்திலே அர்ச்சுனாபுரத்திலே அர்ச்சுனாபுரத்திலே வயக்காடுக்கு பக்கத்திலே வயல்வெளிகளெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு மத்தியிலே இந்த நல்லதங்காள் என்று சொல்லக்கூடிய தெய்வ திருமகள் தன்னுடைய ஏழு பிள்ளைகளோடும் நல்ல தம்பியோடும் காசிராஜனோடும் கோவில் கொண்டு கொலுவிருக்கிறார்.
ஆமா ஆ சரி ஆ கொடுக்க அர்ச்சனாபுரத்திலே சரி ஆமையா திருமகள் சரி கொலுவிருக்கின்றாள்.
அந்த அம்மா அமைந்திருக்கக்கூடிய கோயிலிருந்து கொஞ்சம் தூரத்துல அந்த அம்மா குதித்த கிணறும் இருக்கான்.
என்னையா இருக்கின்றது.
ஆமா, அந்த கோவிலில இன்னைக்கும் மக்கள் எல்லாம் சித்திரை மாதத்துல அவளுக்கு திருமலை கொடுத்து மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பூசை உண்டா.
ஆ ஆ சரி. ஆமையா ஆமையா.
அப்படி நல்லதங்காள் அம்மாளை அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவள் வழி வம்சத்திலே வந்தவர்கள் எல்லாம் அவளை அறிந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வணங்கிக் கொண்டே வருகிறார்கள்.
சரி.
இந்த நல்லதங்காள் அம்மையை தெய்வ திருமகளை யார் ஒருவர் வருடந்தோறும் வணங்கி வணங்கி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வறுமையை நீக்கி சுபிக்ஷமான மழை பொய்து உலகத்திலே வறுமை நீங்கும்படியாக நாடெல்லாம் செல்வ செழிப்பாக இருந்து வரும்படியாக வறுமை போக்கும் தெய்வமாக என் நல்லதங்காள் இப்படியாகவே மக்களை எல்லாம் காத்து வருகின்றார்.
வருகின்றார்கள். ஆ வணங்கி என்னையா சரி. ஆமா. ஆமையா. வருகின்றாளே.
கடைசியா ஒரு கும்மி பாட்டு மட்டும் படிச்சுக்கிறோம். எங்களுக்கு நே- கொடுத்த நேரம் முடிந்து போய்விட்டது. இருந்தாலும் உங்களுக்காக ஒரு பாடல். தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே நானே நன்னே நானே.